சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது சும்மா ஒரு சங்கு சத்தமே இல்லாமல் இருக்கும்போது அதை எடுத்து ஊதி அதனால சில பிரச்சனைகளை உண்டாக்குனானா ஒரு அறிவில்லாத சாதாரண ஒரு மனுஷன். ஆண்டி அப்படின்னா பலர் நம்ம பிச்சைக்காரன் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, அதிக புத்தி இல்லாத ஒரு எளிமையான மனிதனை தான் ஆண்டின்னு சொல்லுவாங்க. சில நேரம் நம்ம அமைதலாக இருக்கிறவங்கள தூண்டி தூண்டி விட்டு அவங்கள சண்டைக்கு இழுப்போம், இல்லைன்னா அவங்கள கோபம் அடைய வைப்போம். இதனால பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். இப்படி நடக்கும்போது சும்மா இருந்த சங்கை ஏன் ஊதி கெடுத்த அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பிரச்சனையே இல்லாமல் எல்லாமே அமைதலாக இருக்கும்போது ஏதோ ஒன்றை புதுசாக முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவோம். அந்த நேரத்துலையும் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. பழமொழிக்கு பின்னணியில் இருக்கிற கதை என்னன்னா, ஒரு முறை சில திருடர்கள் கூடி ஆடுகளை திருடுறதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ஆண்டி பக்கத்தில் உட்கார்ந்துருந்தான். ஆள் குறையிறதுனால அவனையும் சேர்த்துட்டு இவங்க திருட போகிறாங்க. அந்த இடத்துல ஆடுகள் கத்த ஆரம்பிக்குது. கத்துனதுனால ஊர் மக்கள் எழும்பிட போகிறாங்க அப்படின்னு ஒரு திருடன் அந்த ஆண்டிக்கிட்ட, ஏடா சங்கப்பிடி சங்கப்பிடி அப்படின்னு சொல்கிறான். சங்கு அப்படின்றது ஆடோடைய கழுத்தை குறிக்கும். இவன் என்ன விஷயம்னு தெரியாமல் இடுப்பில் கட்டியிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிடறான். இதனால ஊர் மக்கள் எழும்பி வந்து அந்த திருடர்களை பிடிச்சி அடிச்சிடுறாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் இந்த பழமொழியை பொதுவாக பயன்படுத்துவாங்க. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது சும்மா ஒரு சங்கு சத்தமே இல்லாமல் இருக்கும்போது அதை எடுத்து ஊதி அதனால சில பிரச்சனைகளை உண்டாக்குனானா ஒரு அறிவில்லாத சாதாரண ஒரு மனுஷன். ஆண்டி அப்படின்னா பலர் நம்ம பிச்சைக்காரன் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, அதிக புத்தி இல்லாத ஒரு எளிமையான மனிதனை தான் ஆண்டின்னு சொல்லுவாங்க. சில நேரம் நம்ம அமைதலாக இருக்கிறவங்கள தூண்டி தூண்டி விட்டு அவங்கள சண்டைக்கு இழுப்போம், இல்லைன்னா அவங்கள கோபம் அடைய வைப்போம். இதனால பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். இப்படி நடக்கும்போது சும்மா இருந்த சங்கை ஏன் ஊதி கெடுத்த அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பிரச்சனையே இல்லாமல் எல்லாமே அமைதலாக இருக்கும்போது ஏதோ ஒன்றை புதுசாக முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவோம். அந்த நேரத்துலையும் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. பழமொழிக்கு பின்னணியில் இருக்கிற கதை என்னன்னா, ஒரு முறை சில திருடர்கள் கூடி ஆடுகளை திருடுறதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ஆண்டி பக்கத்தில் உட்கார்ந்துருந்தான். ஆள் குறையிறதுனால அவனையும் சேர்த்துட்டு இவங்க திருட போகிறாங்க.
அந்த இடத்துல ஆடுகள் கத்த ஆரம்பிக்குது. கத்துனதுனால ஊர் மக்கள் எழும்பிட போகிறாங்க அப்படின்னு ஒரு திருடன் அந்த ஆண்டிக்கிட்ட, ஏடா சங்கப்பிடி சங்கப்பிடி அப்படின்னு சொல்கிறான். சங்கு அப்படின்றது ஆடோடைய கழுத்தை குறிக்கும். இவன் என்ன விஷயம்னு தெரியாமல் இடுப்பில் கட்டியிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிடறான். இதனால ஊர் மக்கள் எழும்பி வந்து அந்த திருடர்களை பிடிச்சு அடிச்சிடுறாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் இந்த பழமொழியை பொதுவாக பயன்படுத்துவாங்க.